ஹாய் மக்களே, welcome to the third reports. இன்னைக்கு நாம 10 Hoursன்ற படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படம் 18 ஏப்ரல் அன்னைக்கு தான் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை இளையராஜா கலியபெருமாள் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் டைரக்ட் பண்ணுற முதல் படமும் இதுதான். இதில் sibiraj, ராஜையப்பா, கஜராஜ், dileepan, jeeva ரவிலாம் நடிச்சிருக்காங்க. ஸோ வாங்க இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரே நைட்டில் ஹைவேல நடக்கிற மாதிரி தான் கதையை கொண்டு போயிருக்காங்க. ஒரு பொண்ணு மிஸ் ஆயிடுறா, அவளை கண்டுபிடிக்கிற ஒரு போலீஸ்னு ரொம்ப விறுவிறுப்பாக கொண்டு போயிருக்காங்கன்னே சொல்லலாம். sibiraj தான் இன்ஸ்பெக்டர் காஸ்ட்ரோவா நடிச்சிருக்காரு. இவருக்கு க்ளூஸ் மட்டும் கிடைச்சா போதும், ரொம்ப சீக்கிரமாவே கேஸை சால்வ் பண்ற திறமை இவர்கிட்ட இருக்கு. அப்படிதான் சேலம்ல காலேஜ்ல படிக்கிற ஒரு பொண்ணு தொலைஞ்சு போயிடுறா. அதை கண்டுபிடிக்க போலாம்னு பார்த்தா திடீர்னு கேஸ் அப்படியே மாறி போய் சென்னை திண்டிவனம் ஹைவேவை காமிக்கிறாங்க. இங்க திடீர்னு போலீஸ் துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. ஒரு கார் சேஸ் சீன் வருது. அதுக்கப்புறம் ஒரு பொண்ணை கள்ளக்குறிச்சியில இருந்து கோயம்புத்தூர் பஸ்ல மாத்தி விட்டுடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பஸ்ஸை டோல்கேட்ல வச்சு செக் பண்ணும்போது அதுக்குள்ள யாரோ ஒருத்தவங்க இறந்து கிடக்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்றத தெரியாதனால ஆடியன்ஸுக்கு இந்த படம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போகுது. மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸை இந்த படத்துல வச்சிருக்காங்க. ஒரு சில விஷயங்கள் எதுக்காக பண்றாங்கன்னு நமக்கு முதல்ல தெரியாது. ஆனா அதை கடைசியில எக்ஸ்பிளைன் பண்ற விதம் ரொம்பவே நல்லா இருந்தது. sibiraj எப்படி இன்வெஸ்டிகேட் பண்றாரோ அதே மாதிரி தான் இந்த படத்தை பார்க்குறவங்களும் மனசுக்குள்ள இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படம் நம்மளை யோசிக்க வைக்குதுன்னு சொல்லலாம். படத்துல எந்த ஒரு ரொமான்டிக் போர்ஷனோ இல்லைன்னா தேவையில்லாத சீன்ஸ்னு எதுவுமே கிடையாது. அதனாலேயே படம் ரொம்ப வேகமா நகருதுன்னு சொல்லலாம். சிபிராஜோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துல அட்டகாசமா இருந்தது. இவர் வேகமா இன்வெஸ்டிகேட் பண்ற விதமா இருக்கட்டும், அவர் சால்வ் பண்ற விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே பார்க்க பக்காவா இருந்தது. ஃப்ளாஷ்பேக்கும் விசாரணையும் வச்சு குரூஷியலான தகவல்களை ஆடியன்ஸுக்கு எடுத்து சொல்ற விதமும் கிளியர் கட்டா இருந்ததுன்னு சொல்லலாம். வில்லனோட ரோலும் பக்காவா கொடுத்துருக்காங்க. சிபிராஜுக்கு ஏத்த வில்லனா நடிச்சிருக்காரு. 2 மணி நேரத்துக்குள்ள பக்காவான த்ரில்லர் படம் தான் டைரக்டர் கொடுத்துருக்காருன்னே சொல்லலாம். இவரோட முதல் படத்திலேயே மக்களோட மனசை கவர்ந்துட்டாரு. ஏன்னா படம் அவ்வளோ ஷார்ட்டா அண்ட் கிறிஸ்பா இருந்தது. ரன்னிங் டைமும் இந்த படத்துக்கு ரொம்ப கம்மி. சினிமாட்டோகிராஃபரோட ஒர்க் இந்த படத்துக்கு சூப்பர்பாக செட் ஆயிருந்தது. படம் நைட் டைம்ல இருக்கிறதுனாலேயே ஃப்ரேம் செட்டிங்காக இருக்கட்டும், லைட்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே செமையாக கொடுத்துருக்காரு. இதுக்கு ஜெய் கார்த்திக்கு தான் நன்றி சொல்லணும். மொத்தத்தில் ஒரு நல்ல படம் தான். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இந்த படத்தை தியேட்டரில் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.